போ.
ஓய்.
போ.
ஏய், ஐயோ, ஐயோ, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
I love you.
வாந்தி விடுறா சாமி.
என்னமோ ஆளை பார்த்தா ஒரு பேச்சு பேசுற, ஆளை பக்கத்துல பேசுற, ஆளு மண்டைய பாரு எப்படி இருக்குன்னு.
நல்லா நடிப்பேன்.
இரியா, ஏ போதியா உங்க நடிப்பு?
பொம்பளை என்ன பேயும் இறங்குமா?
ஆம்பளை எல்லாம் இறக்குவோம்.
இரியா, ஆனா இரியா, உனக்கு படமே வேணாம், எனக்கு சினிமாவே வேணாம்டா.
ஆமா ஆமா சார் சார்
எப்பா நாசமா போங்கடா.
ஐயோ சார் சார் வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க சார்.
ஐயோ ஐயோ ஓடுங்கடா. எப்பா இல்ல நான் மாட்டிக்க போறேன். நான் ஆங்கிள் கரெக்டா இல்லையே. கிராமத்து கலைஞனாக கிராமத்து லொக்கேஷன்ல ஒரு பாரதி ராஜா மாதிரி படம் எடுக்கலாம்னு வந்தோம்னா ஆடிஷனுக்கு விளம்பரம் கொடுத்தோம், ஒரு பயிலும் வரல. வருவாங்களா வரமாட்டாங்களா?
ஐயா வணக்கங்க ஐயா.
ஏ பாடுறா. ஏய் கண் சூப்பரு, ஏய் சூப்பரு, ஏ முகம் சிரிப்பு சூப்பரு, அழகு சூப்பரு, இடுப்பு சூப்பரு, எல்லாம் சூப்பர் இருக்கா?
நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன்.
ஆமா நான் பார்த்தேன், நீங்க விளம்பரம் கொடுத்துருந்தீங்களே, கரகாட்டக்கார பொண்ணை தான் வந்து ஹீரோனியா போடணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா கொடுத்தோம். ஆமா ஹீரோயினியா போடலான்னு.
அதனால தான் நான் கரகாட்டக்கார ட்ரெஸ்ஸோடயே வந்துட்டேன், நம்ப மாட்டீங்கன்னு.
ஹீரோயினிக்கா?
ஆமா
இது கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. யார் யா இது? யோ நீ யாரியா?
உங்க விளம்பரம் பார்த்தேன் சார்.
இந்தாண்டவா, கண்ணு கூசுது. இந்தாண்டவா.
கண்ணு கூசுதா?
ஆமா இந்தாண்டவா, கண்ணு கூசுது. இது என்ன கலரு
இது கலர் இப்படி வந்தாதான் சினிமாவில வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாங்க.
அப்படின்னு எந்த மாங்காய் மடையன் சொன்னான்?
விளம்பரம் கொடுத்திருந்தாங்க, எந்த மாங்காய் மடையன்னு டைரக்டர்னு.
யோ மா டேரக்டர் நீ மாங்காய் மடையம்பியா நீனு?
அவங்க பேரு மாங்காய் மடையன் இல்லைங்களா சார்?
யோ என் பேர் ஜெட்ராயா.
சுற்றா. ஐயோ நான் சரியா படிக்கல சார்.
இந்த மாதிரி சட்டை போட்டு வந்தா வாய்ப்பு தருவான்னு யார் சொன்னது? அப்படி நாங்க போட்டிருந்தோம் விளம்பரத்துல.
நடிகர் நடிகை தேவைன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
அதுக்கே இந்த மாதிரி சட்டை போட்டு வந்த கண்ணு கூசுதுல.
இப்படி வந்தா வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாங்க.
சரி வாய்ப்பு கிடைக்குது.
என்னோட ராசியான கலர் இது.
இந்த அம்மா ஹீரோயினுக்கு வந்திருக்கு.
ஆ
ஆமாங்க சார்.
உன் பேருமா?
என் பேர் கோமதி சார்.
கோமதி. ஊரு?
ஊர் வந்து Thanjavur sir, Reddipalayam.
Reddipalayam. Thanjai Gomathi, Reddipalayam Gomathi. Title card நல்லா தான் இருக்கு.
ஆ
உன் பேர் என்ன?
ஆமாங்க சார்.
குட்டி ராமராஜ்.
குட்டி ராமராஜா.
ஆமா,
எருவு மாடு மாதிரி இருக்கு, குட்டி ராமராஜுங்கிற
என் செல்ல பேருங்க குட்டி.
செல்ல பேரா?
ஆமா, எனக்கு வந்து ஹீரோ வாய்ப்பு தான் வேணுங்க.
ஹீரோ வாய்ப்பு.
ஆமா.
இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை, இந்த சித்தப்பா பெரியப்பா,
ஐயோ அதெல்லாம் வார்த்தையில கூட கேட்க எனக்கு பிடிக்கல.
சின்ன தாத்தா பெரிய தாத்தா.
சான்ஸே கிடையாது.
ஏம்மா நீ இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா?
சார் நீங்க ஓராஞ்சனம் பண்ணாதீங்க சார், என்னன்றாரு ஹீரோனியாவே ஆகுங்க சார்.
என்னப்பா ஹீரோயினிங்கிறீங்க? ஹீரோ சரி ஹீரோ தான்.
எனக்கு ஹீரோ தான். ஆமா.
சரி உங்களுக்காக நான் வேணா முதல் மரியாதை பார்ட் 2 எடுக்கிறேன். இல்லைன்னா ரெண்டாவது மரியாதைன்னு வச்சுக்கோமா டைட்டில் நல்லா இருக்கு. வேணா உங்களுக்கு அதை வச்சுதான் எடுக்க முடியும். ப்ரொடியூசர் வச்சிருக்கியா யாராவது?
நீங்க ஹீரோனிய போடுங்க, படம் பிச்சுக்கும்.
டபுள் மீனிங்ல சொல்லுது இந்த அம்மா. என்னமோ டபுள் மீனிங்ல ஹீரோயினியா போடுங்கன்னு வித்தியாசமா சொல்லிட்டு இருக்கு.
என்ன ஹீரோவை போடுங்க.
உன்னையும் போடணுமா? நான் எத்தனை பேர்த்தையா போடுறதே?
ஆ
விஷம் வந்தாண்டா வா, இப்படி வந்து நில்லு. நான் சொல்றதை செய்யும் முதல்ல. நீ உன் நடிகை தெரியாம டெஸ்ட் பண்ணுவான். அப்புறம் நான் முதல் மரியாதை எடுக்கிறதா இல்லை நான் இப்போ யோசிச்ச கதையை எடுக்கிறதான்னு பார்ப்போம்.
சரிங்க சார், நீங்க சொல்லுங்க. ஆனா ஹீரோ வாய்ப்பு மட்டும் கொடுத்துடணும்.
ஹீரோ வாய்ப்பு தானே?
ஆமா.
சரி இப்போ சண்டை போட்டு பார்ப்போம். ஒரு ஒன்னு வந்து வில்ல வந்து ஒன்னு அடிக்க வர்றாரு.
ஆ அடிப்போம்.
திருப்பி அடிப்பியா? எப்படி அடிப்பா?
போ. போ.
என்ன அடிக்காதே ஐயா.
அப்புறம் டைரக்டர் தானே சொல்ல முடியும்.
நீ அங்க அங்க ஒருத்தன் நிக்கிறதா பாவிச்சுக்கிட்டு அடி, என்னையே அடிக்க வர? எனக்கு வேற இன்னும் கல்யாணம் ஆகல.
இருங்க இருங்க, பெல்ட்டை கட்டிக்கிறேன்.
பேசாம இந்தாண்டா.
கல்யாணம் ஆகலையா?
ஆமா இந்த படத்தை எடுத்து முடிச்சு விட்டு தான் நல்லா பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணோம். வா அப்படி வா.
ஏய் ஐயோ, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீ இரு, நீ கொஞ்ச நேரம் வெயிட்டிங்ல இரு. ஏமா நீ வாமா.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஐயா நீ வேற எனக்கு அக்காவா தங்கச்சியா ஒண்ணுமே புரியல. வயசு என்னங்க?
ஆ இல்லை தங்கச்சின்னு சொல்லுங்க, ஹீரோனி இல்லை.
தங்கச்சியா? தங்கச்சி.
ம் ம் ஆ
சரி தங்கச்சி, என்ன பண்றீங்கன்னா கோவம் போடுங்க பாப்போம். இந்த இவரை பார்த்து, இந்த ஆள் முகத்தை பார்த்து கோவம் வந்துடும்.
கோவப்படுறது.
அப்படி பாருங்க, உத்து பார்த்து கோவம் போடுங்க. இது கோவம். ஐயோ அப்பா, வீரங்க இது, கோவங்க.
அப்படியே ஏற்றிடுங்க கோவம்.
இது இப்ப பண்ணு நீங்க வீரம். கோவமா போடுங்க. இது கோவமா? இது ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி இருக்குது. என்ன போங்க. சரி அது வேண்டாம்.
அது வேண்டாமா?
இப்ப நீ அடுத்து போடுவான். ஏன்னா வராத ஏன் வான்னு சொல்லிக்கிட்ட.
அடுத்து சரி சரி, வேற எது சொல்லுங்க.
நீங்க வந்து அவரை பார்த்து I love you சொல்லுங்க பாப்போம்.
I love you சொல்லணுமா?
நில்லு, I love you சொல்றாங்க பாப்போம். அப்படியே சிரிச்சுக்கிட்டு புன்னகையோட சொல்லுங்க.
ம்.
ஹீரோ வாய்ப்பும் கிடைக்க போகுது, ஹீரோயின் லவ்வும் பண்ண போறாங்க.
லவ் பண்றாங்களா? லவ் சீன் தான் சொல்லியிருக்க, உன்னை லவ்லாம் பண்ண சொல்லல.
அப்படியா? அதுக்குள்ள நான் எங்கே போயிட்டேன்.
I love you.
இது என்னங்க இது?
ஆ அப்படி இல்லையா?
என்ன I love you? ஒரு ஃபீலோட அப்படியே உள்ள அப்படியே வாந்தி வரணும்.
ஃபீல் வாந்தி வரணுமா?
பாக்குறவனுக்குலாம் அப்படி சொல்லுங்க.
வாந்தி வர மாதிரி தான் இருக்கு.
சிரிக்காதீங்க.
I love you.
I same to you.
Same to you. உன் வாயில போட்டு அடிக்க. I love you சொன்னா வெக்க போடியா? இந்த காலத்துல பசங்க வெக்க போடுவாங்க. அப்படி காலில் கோலம் போடு, அப்படி இப்படி ஆட்டி ஆட்டி.
ஆ
பெண்கள் தான் கோலம் போடுவாங்க.
ஆ
அது எந்த காலத்துல இருக்க?
ஆ
அதெல்லாம் முதல் மரியாதை. இப்ப நம்ம ரெண்டாவது மரியாதை எடுக்கிறோம். ஆ ஆ ஆ ரெண்டாவது மரியாதை.
ஓ, முதல் மரியாதை 2,
எடு, ஆரம்பிங்க.
2 மரியாதை 2.
ஆரம்பிங்க.
என்ன செய்யணும்?
அதே லவ் திருப்பி சொல்லுங்க.
ஓ அதே லவ். I love you.
வாந்தி விடுறா சாமி. ஓ, உங்க நடிப்பெல்லாம் பார்த்துப்புட்டு மக்கள் உயிரோட இருப்பானுங்களா? சரி வேற வேற வரேன் இரு.
என்ன அவர் இப்படி பண்றாரு?
சார்
சரி உங்களை ரொமான்ஸ்லாம் வரல, வேற ஏதாவது பொண்ணு இரு.
சார் என்ன சார் இப்படி பண்றாரு அவரு?
அவன் கடலாம் முட்டா லூசு கம்முனாட்டி பையன் மாரி.
சார் என்ன சார், எனக்கு வாய்ப்பு கொடுங்க சார்.
சார் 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 ஒரு Chance sir.
நீ நடிக்கவே தெரியல உனக்கு. சரி வாய்ப்பு உனக்கு தரமா, நீ நல்லா பண்ற, சொல்றது கேட்கற.
ஆ ஆ சரிங்க சார்.
இந்த ஆள் பண்ண மாட்டாப்ல.
சரி ஆ
சார் எனக்கு என்ன குறைச்சல்? எவ்வளவு அழகா இருக்கிற, எனக்கு ஒரு வாய்ப்பு.
சரி சரி இரு இரு.
சார் இன்னும் ஒரு திருப்ப I love சொல்லட்டுமா சார்?
I love you வேண்டாம், அது எனக்கு போர் அடிச்சு வச்சே.
ஆ சரி.
பாக்குற ஆளுக்கு இன்னும் டென்ஷன் ஆகி போவான்.
ம் ம்
இப்ப என்ன பண்ண, நீங்க வந்து சிரிக்கிறீங்க, நான் சொல்ற விஷயத்த பண்ணுங்க.
ஆ
நீங்க சிரிக்கிறீங்க, அடுத்து நீ சிரிக்கிற, ரெண்டு பேத்து சிரிப்பு ஒண்ணு ஒண்ணா சொல்ல செய்றீங்க.
ஆ சரி. ஆ சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் சிரிப்பு.
ஆ
போதும் போதும், அருமை. நீனு ஸ்டார்ட். ஐயோ படம் 100 நாள் சிலுவு சூப்புல சிரிக்க வச்சா. அடுத்தது சூப்பர். அடுத்தது நீங்க கோவப்படுங்க. கோவம்.
கோவம் மரியாதை அவ்வளவுதான் உனக்கு. என்ன நினைச்சுக்கிட்ட நீ? என்னமோ சௌரியத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னமோ ஆளை பார்த்தா ஒரு பேச்சு பேசுற, ஆளை பக்கத்துல பேசுற, ஆளு மண்டைய பாரு எப்படி இருக்குன்னு. பணமாக மண்டை மாதிரி மரியாதை கட்ட பாரு சொல்லிவிட்டேன்.
ஏய் சூப்பர் சூப்பர் பாப்பா சூப்பர், தங்கச்சி பாப்பா சூப்பர்.
என்ன சூப்பர், அதை விட நான் நல்லா நடிப்பா.
நீ பண்ணு பாப்பா. சரி பண்ணு பாப்பா.
என்னம்மா சொன்ன? என்ன சொன்ன?
ஏய்
மரியாதை கெட்டுருமா? கெட்டுருமா?
யோ
நீ ஏன் கிட்ட போற?
கெட்ட போயா? டைரக்டா கரெக்டா?
டைரக்ட் சார் உங்களுக்காண்டி பாக்குறேன்.
வாய்ப்பு எனக்கு ஹீரோ வாய்ப்பு வேணும்.
யோ கிட்ட போடாது.
உன்னை பார்த்தா பல்லு எலிக்கிறாரு டைரக்டர்.
நல்லா இருக்கு. என்ன என்னையா
யோ நீ என்ன இரியா?
ஏன் நான் நல்லா நடிப்பேன்.
பொம்பளை என்ன பேயும் இறங்குமா?
யோ போதியா உங்க நடிப்பு?
ஆம்பளை எல்லாம் இறக்குவோம்.
ஆமா ஆமா போயா.
இரியா, அட இரியா, உங்க நடிப்புல என்னைய நடிக்க சொன்னா என்னைய திருடிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
நான் அவர் நிக்கிறாருன்னு பாக்குறேன்.
அப்புறம் என்ன பொம்பளை பார்த்து பல்லு
சரி
யோ அவர்
எலிச்சு
சரி சரி, இந்த வேற.
நிக்கிறாருன்னு பாக்குறேன். இல்லைன்னு அப்படியே.
ஐயோ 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 ஐயோ, எப்பா இருப்பான், நான்
உங்களை பார்த்தா உலகமே இருக்குன்னு அந்த டைரக்டரோட இழிச்சுக்கிட்டு போறாங்க.
என்னது
இழுச்சுல வேற கண்ணாடி வேற சொல்றேன் வாங்க.
ஆ
ரொம்ப
அடுத்து என்ன?
சொல்லுங்க. ஆனா எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஹீரோ வாய்ப்பு தான் கொடுக்கணும்.
அடுத்து ஹீரோ தான்.
இந்த ஆள ஹீரோ போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
சரி போய்
இவங்க ஹீரோயினை பட்டா நான் டென்ஷன் ஆயிடுவோம்.
ஆமா.
நான் யார போடுறதுன்னு நான் ஐடியா பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் நில்லு.
ம்
என்ன தருவ மாட்டேன் அடுத்தது?
ம்
ஆனா யாராவது ஒருத்தவங்களை நீங்க போட்டே ஆகணும்.
நான் சொல்றதை கேளியா?
நீங்க சொல்லுங்க சார்.
என்ன தெரியுமா, ரெண்டு பேரும் குனிஞ்சு நிமிர்றீங்க.
ம்
யாரு குனிறது அழகா இருக்கோ அவங்களதான் வாய்ப்பு.
கூணுச்சு. ஓ,
குனிங்க பாப்போம். ஃபர்ஸ்ட் நீனு.
எவ்வளவு நான் இது போய் அட்டன் பண்ணியிருக்கிறேன், இது மாதிரிலாம் குனிஞ்சு நிமிரெல்லாம் சொல்லல. ஆளை பார்த்த உடனே செலக்ட் பண்ணிடுவாங்க.
அவரால
முடியாது சார்.
சரி சரி, வாய்ப்புக்காக என்ன வேணாலும் செய்யணும்.
ம்
குனிமா
நீ ஃபர்ஸ்ட் குனியா.
ஏன் டைரக்டர் சார் உங்களை தான் சொன்னாரு, குமிங்க.
குனி. எங்க ஃபுல்லா குனியா? ஓ ஃபுல்லா ஃபுல்லா.
கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கெஞ்சிரா.
பத்தியா ட்ரெஸ் கிளியுமா கப்ப கிளியுமா? ஏ குனிய தானே நிமிர்ந்துகிட்டு இருக்க. குனியா ஃபுல்லா குனியா.
ரெண்டு டைம் குனிஞ்சா முதல்ல.
குனிஞ்சு நிமிராதா குனிய. ஓ அடுத்து நீ குனிமா.
நான் குமியணுமா சார்?
தங்கச்சி பாப்பா குனி, தங்கச்சி பாப்பா.
நான் சூப்பரா குமியேன் சார்.
சூப்பரா குனிவீங்க தெரியும்.
ஹீரோனி ஆக்கிருவீங்களா சார்?
குனிங்க பாப்பா, ஆக்கிறோம் குனிங்க.
ஐயோ ஐயோ.
உங்களெல்லாம் நான் ஹீரோயினா ஹீரோ ஹீரோயினா போட்டோம்னு வச்சுக்க, மக்கள் எல்லாம் சாணி எடுத்து என் மூஞ்சி அடிப்பாங்க. போங்கடா உங்க ஹீரோவும் உங்க ஹீரோயினையும்.
Sir, director sir, director sir, sir,
நான் படம் எடுக்கிறதே விட்டுட்டேன். எனக்கு படமே வேணாம், எனக்கு சினிமாவே வேணாம்டா. எப்பா நாசமா போங்கடா. ஐயோ ஐயோ ஓடுங்கடா.
sir, sir வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க சார்,
எப்பா இல்ல நான் மாடு மேய்க்க போறேன், நான் மாடு மேய்க்கிறேன், நான் மாடு மேய்க்கிறேன், நான் பைத்தியம்.
வாங்க சார்.